என்னாச்சு பாட்டி, கோமா இருக்கீங்க? மருந்து போய் சாப்பிடுங்களா?
வேண்டாம் ரோஷன், சாப்பிடு.
என்னாச்சு பாட்டி? நான் அனு கிட்ட போய் பேசிட்டு வருவா. அனு மாமா ரூம்ல இருக்கா. ஆமா, அனு ரொம்ப நாள் கழிச்சு இங்க வந்திருக்காங்க. நான் போய் பேசி வருவேன் பாட்டி, நீங்க இருந்துட்டீங்கன்னா.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, அவளை கீழே இறங்கி வருவா, கொஞ்ச நேரம் அமைதியா உட்காரு. ஆமா வரட்டும், இன்னைக்கு இருக்கு. இந்த கீழே தானே இறங்கி போகணும். இன்னைக்கு கேக்குற கேள்வியை பாரு. ஆமா கூட்டிட்டு போய் விட்டுருக்காங்க ஆடி மாசம், அங்கனே இருக்க முடியல போல இவளுக்கு. என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஆமா அவ இஷ்டத்துக்கு வந்துட்டு போவா, நம்ம அமைதியை ஈனி இழிச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கணும் போல. ஏன் மாமியார்ன்ற உரிமையில எதுவுமே கேள்வி கேட்க கூடாதோ? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். ஆடி மாசம் அம்மா வீட்டுல இருக்கணும்னு தானே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்திருக்காங்க. வரட்டும், இன்னைக்கு கேக்குறேன் கேள்வி. அவ வந்த நேரமும் என்னன்னு தெரியல. என் பிள்ளையோட வாழ்க்கையும் போச்சு. சிவன் என்னன்னா உடம்பு சரியாம படுத்துக்கிட்டு கிடக்கான். இந்த மாதிரி ஒரு பெரியவங்க சொல்றாங்கன்னா கேட்கணும்னு கொஞ்சம் கூட அறிவுன்றதானே இருக்க மாட்டேங்குது. நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேக்குறதுன்ற திமிருல பண்றது. இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு இருக்கு. சின்ன ஒரு அளவுக்கு தானே.
பாட்டி பாட்டி என்ன பத்தி ஓசன்னு இருக்கு? என்னாச்சு பாட்டி? உங்க கொம்பு சரி இல்லையா? காப்பி எடுத்து வர சொல்வா முகம் அம்மாவ.
ரோஷன் வேண்டாம்னு சொல்றல, அமைதியா இருக்க மாட்டியா நீ? வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு.
ரோஷன் சின்னம்மா என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க? அத்தை, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அத்தை. அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் அத்தை. கிளம்புறேன் அத்தை.
அனு, அம்முட்டு.
ரோஷன் அமைதியா இருன்னு சொன்னேன். இப்போ உன்னை என்ன சொன்னாங்க நீ அழுதுகிட்டு இருக்க? இல்ல கேக்குற என்ன சொன்னாங்க உன்ன?
நீங்க பேட் பத்தி. அனு பாட்டி என்ன திட்டிட்டாங்க தெரியுமா உனக்கு? அனு பார்க்க வரேன்னு சொன்னேன், அதுதான் திட்டுனாங்க.
அத்தை, ஷாம் மேல இருக்க கோவத்தை ஏன் அத்தை குழந்தை மேல கட்டுறீங்க?
ம்
அது வந்து அத்தை, நான் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேனா? ஏன் அத்தை கோவப்படுறீங்க? நல்லா தானே அத்தை பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்னாச்சு அத்தை திடீர்னு இப்படி கோவப்படுறீங்க? ஏதாச்சும் பிரச்சனையா அத்தை? ரகு ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா? ரேஷ்மாக்கா கூட எதனா சண்டையா அத்தை?
ஓ, எனக்கு சுய புத்தி இல்ல, சொந்த புத்தியும் இல்ல. யார் கூடயோ சண்டை போட்டா உன்கிட்ட வந்து நான் சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பேன், அப்படித்தானே? ஏன் எனக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கு தெரியாதோ? இங்க பாரு, நான் ஒண்ணும் யார் மேலயும் இருக்கிற கோவத்தை உன் மேலலாம் காட்டல. ஆமா இங்க பாரு அனு, நான் ஓப்பனாவே சொல்றேன் சரியா? ஒளிவு மறைவு இல்லாம பேசணும் உன்கிட்ட.
சொல்லுங்க அத்தை.
இங்க பேசுறத எடுத்துட்டு போயிட்டு அப்படியே உன் புருஷன் கிட்ட சொல்றது, அங்க இருக்கிற என் மாமியார் கிட்ட சொல்றது, அவங்க கிட்ட சொல்றது, இவங்க கிட்ட சொல்றதெல்லாம் இருக்கக்கூடாது. இது நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம், அவ்வளவுதான்.
சொல்லுங்க அத்தை.
இங்க பேச வேண்டாம், எது வந்தாலும் ரூமுக்கு போய் பேசிக்கலாம். ரூமுக்கு வா.
நானும் வருவேன்.
ரோஷன் நீ எல்லாம் வர தேவையில்ல.
நானும் வர பாட்டி.
ரோஷன் போ, முருகன் மாமா கிட்ட போய் கேட்டு இந்த பழத்தை உரிச்சு சாப்பிடு போ. உங்க அம்மா வந்து அடிப்பா, சொல்றதை கேளு.
வேண்டாம் வேண்டாம் பாட்டி, அம்மா அடிக்க வேண்டாம், நான் போறேன்.
ம் சரி போ.
அனு நீ வீட்டுக்கு போறியா?
ம் ஆமா ரோஷன், பாய்.
அனு இங்கே இரு அனு, ப்ளீஸ்.
இல்ல ரோஷன், கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு ஒரு 2 வாரத்துல வந்துருவேன்.
ரோஷன் உள்ளடி போன்னு சொன்னேன்.
ம் சரி பாட்டி.
நான் என்னுடைய ரூமுக்கு போறேன், பெட்ரூம்க்கு வா.
ம் சரிங்க அத்தை. நீ இங்க வந்திருக்கவே கூடாது அனு, எல்லாமே உன் தப்பு தான். நீ எதுக்கு முதல்ல இங்க வந்த? உனக்கு ரகுவை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அவரை நீங்க வர சொல்லிருக்கணும். அதை விட்டு தேவையில்லாம நீங்க வந்ததுதான் வீணா பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அத்தைக்கு நீங்க வந்தது சுத்தமா பிடிக்கவே இல்லை. என்னாச்சுன்னு தெரியல, இந்த மாதிரி அத்தை பேசவே மாட்டாங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னு புரியாம எனக்கு ஷோ கடவுளே, நீங்க வந்திருக்கவே கூடாது அனு. சின்ன தப்பு உன் மேலதான்.
உன்னை வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமோ? வரமாட்டியோ?
அத்ததை வராத. சேங்க, அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுங்க. விளையாடாதீங்க நீங்க. அங்கதான் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சும்மா சும்மா அப்படி விளையாடாதீங்க.
ச்சே, அது எப்படிம்மா நான் என் பொண்டாட்டி கூட விளையாடுவேன்? என் பொண்டாட்டி ட்ரெஸ்ஸ திருடி வச்சுக்கிட்டு ஏதோ என் கையிலே வச்சுக்கிட்டு அது இல்லவே இல்லைன்னு சொல்ற மாதிரில சொல்ற. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லடி என் செல்லக்குட்டி. என் பொண்டாட்டியோட ட்ரெஸ்ஸ ஒளிச்சு வைக்கிற அளவுக்கு நான் ஒன்னும் ரொம்ப மோசமான புருஷன்லாம் இல்லவே இல்லை.
அப்ப எதுக்கு அதை தர மாட்டீங்க? கொடுங்கன்னு சொல்றல.
ஏய், இங்க இருந்தா தானடி தர்றதுக்கு. நீ வேணா வெளியே வந்து பாரேன், இங்க இல்லவே இல்ல.
வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை கொன்னுடுவேன். வெளியே வர முடியாதுன்ற தைரியத்துல தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை
சின்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ, பிரச்சனையே இல்ல. வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கோ. செங்க வெளியே வா பாப்போம்.
பார்க்க போறீங்களா?
இல்லடி, வெளியே வா, வருவியான்னு பாக்குறேன்.
நீங்க பேசுறதெல்லாம் எல்லாம் ஒரு மார்க்கமா தான் இருக்கு. அத்தை அத்தை.
C, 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 அம்மாவை என்ன கூப்பிடுற? சரி, சரி நான் வெளியே போறேன், நீயே வந்து பார்த்து எடுத்துக்கோ.
நீங்க போய் சொல்லுவீங்க. நீங்க சரியான ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும். நான் உங்களை நம்ப மாட்டேன்.
சத்தியமா வெளியே போயிடுறேன்.
சரி ஓகே. ட்ரெஸ் அப்பங்க இல்லையா?
சில்லடி.
சரி வரேன், நீங்க வெளியே போங்க.
என் செல்ல பொண்டாட்டி, இந்த ட்ரெஸ்ஸையும் தூக்கிட்டு போறதுக்கு எனக்கு தெரியும். ட்ரெஸ் இல்லைன்னா அப்ப நீ வரமாட்ட, அதனாலதான் இந்த ட்ரெஸ் ஏச்சு விட்டுட்டு போறேன். வெயிட்டிங். வாங்கடி என் தங்கமே. ஜெனிஃபர் போகணுமா? கன்ஃபார்மா?
இல்ல இது சரிப்பட்டு வராது. கௌசி.
சரி சரி, இது போயிட்டண்டி போயிட்டண்டி. எந்த புருஷனுக்கும் இந்த ஒரு நிலைமை வரக்கூடாதுடி. கட்டின புருஷனை கட்டில் கீழ இருந்து பார்க்க வைக்கிறல்ல நீ. அடியை ஏன்டி இப்படி என்ன கொல்லாம கொல்ற? இப்படி பட்னி போடக்கூடாதுடி. ஆடி மாசம் ஆவணி மாசம்னு சொல்லி. பொண்டாட்டி எவ்வளோ அழகா இருக்கா.
ஷெங்க ஷெங்க.
சிவ என்ன என்ன கூப்பிடுறா? ஒரு வேலை இருக்குமோ?
ஷெங்க ட்ரெஸ் என்னங்க போடுறது? சின்ன எதுவுமே சொல்லாம போயிட்டாரு. இவர் தானே வெளியே போகணும்னு சொன்னாரு. சோ சரி ஓகே, சுடிதாரே போட்டுட்டு போவோம்.
சுடிதாரா? ஜெனிஃபர் சுடிதார் வேணாடி.
ஷேங்க நீங்க வெளியே போகலையா? போவோம். இங்கதான் இருக்கீங்களா?
ஆமா ஜெனிஃபர்.
உங்களை வெளியே தானே போக சொன்னேன்.
ஜெனிஃபர், அது எப்படி கட்டின பொண்டாட்டி நீங்க இருக்கும்போது நான் மட்டும் வெளியே போனா தப்பு இருக்காதா? அதனாலதான் வெளியே போல.
சிரிக்காத, புள்ள உடைச்சிருவேன். உன்னை வெளியே தானே போக சொன்னேன் கார்த்தி. இதெல்லாம் சுத்தமா நல்லாவே இல்லை பாத்துக்கோ.
சீ, அப்படி சொல்லாதடி. நல்லா இருந்துச்சு, நல்லாதான் இருந்துச்சு.
கார்த்தி, மரியாதையா வெளியே வா.
ஆஹா, வரமாட்டேன்.
வெளியே வட பொறுக்கி. சில தெரியாம தான் கேக்குறேன், உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
சரி சின்னடி, கட்டின பொண்டாட்டிய பாக்கறதுக்கு கூட தானே வைக்கப்படணும். ஆ இங்க பாரு, இங்க பாரு, நாளைக்கு பர்த்டே.
உன்ன
பர்த்டே பையனால எதுவுமே சொல்லக்கூடாது பத்துக்கோ. ஆமா.
நீ வெளியே வா முதல்ல.
வரேன்.
சிரிக்காத. சில தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு வெக்கமா இல்ல?
எதுக்குடி நான் வைக்கப்படணும்? ஷேம் பொண்டாட்டியும் நான் பாக்குறேன். இதுக்கெல்லாம் வைக்கப்படணும்னு எந்த அவசியமும் இல்ல. ஆமா.
உங்களை விடுங்க.
இவ்வளவு நேரம் கோவப்பட்டதானே செஞ்சேன். இப்ப எங்க போச்சு அந்த கோவம்லாம்?
இந்த மாதிரி பிடிச்சி வச்சிருந்தா எப்படி கோவப்பட முடியுமா? சரி விடுங்க, விளாடாதீங்க கார்த்தி. அத்தை வெளியே போகணும்னு சொன்னாங்க, உங்களுக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறக்காண்டி. சும்மா விளாடாதீங்க கார்த்தி, விடுங்க கார்த்தி. நேரமாச்சு.
இங்க பாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு டீலிங் இருக்கு. மரியாதையா கொடுத்துட்டு கிளம்பு.
விளாடாதீங்க கார்த்தி, அத்தெல்லாம் வெளியே இருக்காங்க.
இங்க பாரு, ஷாரு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்திலாம் கவலையே இல்லை. நம்ம ரெண்டு பேருக்கு இருக்க டீலிங் டீலிங் தான். நானா கேட்டேன் அவன்கிட்ட என்ன கிஃப்ட் வேணும்னு சொல்லி? எனக்கு பர்த்டே வருது, கிஃப்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுடி சொல்லு. மரியாதையா சொல்லிட்டேன், என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத. என் கிஃப்டை எனக்கு திருப்பி கொடு, எனக்கு வேணும், அவ்வளவுதான்.
என்ன ஏதோ கொடுத்து வச்ச மாதிரி கேக்குறீங்க? தரேன்னு சொன்னேன். இன்னைக்கு தரேன்லாம் சொல்லவே இல்லையே நானு. தரும்போது தருவேன். அதுவும் இல்லாம நீங்க கேட்டது குழந்தைய தானே கேட்டீங்க. குழந்தை வர்றதுக்கு இன்னும் 10 மாசம் ஆகும். அதுக்கு நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
குழந்தை வர்றதுக்கு 10 மாசம் ஆகும்னு எனக்கும் தெரியும். அந்த அளவுக்கு என்ன முட்டாளவா இருக்கேன்? குழந்தை ஒன்றும் சும்மா வராதி. நம்ம ரெண்டு பேரும்
இந்த விஷயம்லாம் நல்லா பேசுங்க, ஆனா பண்ண வேண்டிய விஷயத்த மட்டும் கரெக்டா பண்ணாதீங்க.
சின்னடி பண்ணல, எல்லாமே கரெக்டா தானே பண்றேன்.
நான் வேலையை பத்தி சொன்னேன்.
ஜெனிஃபர், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்டி. இப்போ என்ன விஷயம் பேசுறோமோ அதை மட்டும் பேசு, நீ டாபிக்க மாத்தாத.
இங்க பாரு, விளாடாதீங்க. விடுங்க.
ஆ?
விடுங்கன்னு சொன்னேன்.
கையெடுத்து ரொம்ப நேரம் ஆகுது. மேடம் தான் என்னை இழுத்து புடிச்சு வச்சிருக்கீங்க.
அது வந்து
சரி சரி சரி, எங்க ஓடுற? அவ்வளவு சீக்கிரத்துல விட்டுருவனா என்ன? இங்க பாரு, ஆல்ரெடி எல்லாத்தையும் பார்த்துட்டேன். ஸோ நீ யா கொடுத்தா நல்லா இருக்கும். பர்த்டே பாய ரொம்ப கெஞ்ச வைக்காதம்மா ப்ளீஸ். என் செல்லம்ல. பர்த்டே கிஃப்ட் எடுத்துக்கவா? ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஓகேவா?
அது
எதுவும் சொல்லாத.
அது வந்து.
சேத்த இவ்வளோ கோவமா இருக்கீங்க? நான் இப்போ என்னத்த தப்பு பண்ணிட்டேன்? இங்க வந்தேன் அவ்வளோதானே. ரகுவை பார்க்க வந்தேன் அவ்வளோதான் அத்தை. அவங்களும் என்ன நிறைய வாட்டி பார்க்க வந்திருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாலாம் இல்ல அத்தை. எங்க ரெண்டு பேருக்கு தேவையானது நாங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேச்சு தான் அத்தை. அதுக்காண்டி நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க ஒன்றும் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுக்காண்டி ஆசைப்பட்டுலாம் இங்க வரல அத்தை. ப்ளீஸ் அத்தை, சரி இந்த மாதிரி கேவலமா பார்க்காதீங்க அத்தை. எனக்கு இது பிடிக்கல.
உனக்கு இங்க பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேள்வி கேட்கலானு. இங்க பாரு அனு, உன்கிட்ட சொல்லி தானே அனுப்பியிருக்கேன். ஆடி மாசம் அம்மா வீட்டுல நீயும் அவன் இங்கனே இருக்கணும்னு பிரிஞ்சு இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி அங்கனே இங்கனையும் பாத்துக்கிட்டு இருந்தா அது எப்படி சொல்லு? நான் உன்னை கேட்கும் போது உனக்கு கஷ்டமா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. இதே ஊருக்காரவங்க யாராச்சும் பாத்துட்டு இந்த மாதிரி அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா?
இங்க பாருங்க அத்தை, இதுல என்ன அசிங்கம் இருக்கு? நான் அவரோட பொண்டாட்டி தானே. நாங்க ஒன்றும் திருட்டுத்தனமா கள்ளக்காதெல்லாம் பண்ணல. எங்களது நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் சந்தோஷமா இருக்கோம், அவ்வளவுதான். என்ன அவர் பார்க்க வர்றதும் அவர் என்ன பார்க்க வர்றதும் நாங்க ரெண்டு பேரும் வச்சிருக்க ஒரு விதமான காதல் தான். அது ஒரு வகையான அன்பு, அவ்வளவுதான். மத்தபடி நீங்க இதுக்கு என்ன பேர் வச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ரகு சொல்லட்டும் அத்தை, என்னை பார்க்க வர்றதுன்னு சொல்லி. அதே மாதிரி அவர் என்னை பார்க்க வந்தாலும் நான் பார்க்க வராதீங்களாம் சொல்ல மாட்டேன். எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறது எங்க ரெண்டு பேரோட பர்சனல் அத்தை.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிட்டு. கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருந்தா தானே. அம்மா கறி சொல்லி கொடுத்த வளர்ப்பு அப்படி இருக்கும் போல. சின்னத்தை சொல்லுறது, கல்யாணம் முடிஞ்சு புருஷனை பிரிஞ்சு இங்கன்னா ஒருத்தி விதவையா வந்து கடக்கா வாழா வெட்டியா, அதை பத்தி உனக்கு அக்கறை இல்ல. அதுவும் இல்லாம குழந்தை ஒண்ணு கிடக்கு, அதை பத்தி உனக்கு அக்கறை இல்ல. அதெல்லாம் விட வயசு பொண்ணு வீட்டுல வந்து ஒருத்தி தங்கி இருக்கா, இதை எதையும் பத்தி உனக்கு அக்கறை இல்ல. அப்படி என்னடி கேக்குது உனக்கு? சி சி வாய முடி.
அத்தை,
இவ்வளவு நேரம் பெரிய யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். நான் பொறுமையா தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிளிப்பிள்ளைக்கு படிச்ச மாதிரி பொறுமையா பொறுமையா பேச போய் சிவ என்ன நம்மளுக்கு சொல்றது, நம்ம என்ன கேட்க போறதுன்னு அப்படியே ராமாயணத்தை நீட்டி பேசிக்கிட்டு வர. இதே வந்து என் மாமியாரும் என் மோவனும் இருக்கும் போது ஒரு நடிப்பு, சிப்பு ஒரு நடிப்பு, அப்படிதானே எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தாட்சாயணி நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மாறுறான்னு சொல்லி. நான் அப்படியே தான் இருக்கேன். நீ பண்றது ஒரு விஷயம் பிடிக்கலன்னு சொன்னா நான் எதுவுமே உன்னை பத்தி சொல்லக்கூடாது, அப்படிதானே சொல்லு. உன் அம்மா உன்னை ஏச மாட்டாங்களோ? உங்க அம்மா பேச நீ என்ன பண்ணுவா சொல்லணும்?
எங்க அம்மா ஒண்ணு இந்த மாதிரிலாம் கேவலமா பேச மாட்டாங்க அத்தை. எங்களுக்கு ஒண்ணு அந்த அளவுக்கு உடம்பு சுகம் தேவையில்லை. நீங்க அதை தானே சொல்ல வரீங்க?
சி வாய மூடு. பேசுறத பாரு. உன் அம்மா வளர்த்த வளர்ப்பு தான் தெரியுதே, அவ எப்படின்னு யாருக்கு தெரியும்? அழுது நாடகம் போட்டுக்கிட்டு போவாத என்ன? வந்துட்டான், வளர்த்த வளர்ப்பு எல்லாம் அப்படி இருக்கு.
அப்படி சொல்லணும்னா ரகு கூட தான் என்ன பார்க்க வராரு. அப்புறம் உங்க வளர்ப்பு எப்படி அத்தை?
ஏய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுறேன்னு வச்சுக்கோ, நாக்கு இழுத்து வச்சு அறுத்து விடுவேன். ஆமா, சின்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, சின்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நல்ல ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு இவ்வளவு பேச்சு பேசுற நீ என்ன? நான் கூட உன்னை என் மவ மாதிரி நினைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது நீ எப்படிப்பட்டவன்னு சொல்லி. சி, மருமவளை மருமவளா வைக்கணும். நாலு பேர் சொல்ல செஞ்சாங்க உன் மருமவளுக்கு ரொம்ப இடம் கொடுக்காதுன்னு சொல்லிட்டு.
ஏன் வளர்த்த வளர்ப்பையே குறை சொல்ற நீ? என் மொவன் டாக்டர்டி, அவனுக்கு எல்லாம் தெரியும். அவனை நான் நல்லா தான் வளர்த்திருக்கேன், நல்ல விதமா தான்.
அப்ப தெரியாம தான் கேக்குறேன், டாக்டர்னு சொல்றீங்களே, நல்ல விதமா வளர்த்திருக்குன்னு சொல்றீங்களே, அப்ப அவருக்கு சுயமா யோசிக்கிற அளவுக்கு கூட அறிவு இருக்கா இல்லையா?
எடி, உன்னை விட அவனுக்கு அறிவு அதிகமா இருக்கு. அவன் எந்த முடிவு எடுத்தாலும் நல்ல முடிவா தான் இருக்கும்.
இவ்ளோ இது இருக்கிறவரே சென்னையாத்த கல்யாணம் பண்ணணும். அப்ப நானும் நல்லவ தானே? நீங்க சொல்ற மாதிரி எங்க அம்மாவும் என்ன கெட்ட விதமா வளர்க்கல, நான் ஒன்னும் கெட்டவளும் இல்ல. இதுக்கு மேல இந்த இடத்துல இருந்தா எங்க அம்மாக்கு எனக்கும் நீங்க கொடுத்த மரியாதை ரொம்ப நல்லா இருக்கத்த, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த விஷயத்த ரகு கிட்ட சொல்ல மாட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க, கண்டிப்பா சொல்லுவேன்.
ஓ, நீ சொல்லிட்டு இங்க வந்து இருந்துருவ போல, அப்படிதானே?
இருக்க முடியாதா என்ன? கண்டிப்பா இருப்பேன். அவர்கிட்ட சொல்லவும் செய்வேன் நானு. ஆமா, கண்டிப்பா அவர் என்னை பார்க்க வருவாரு. நீங்க என்னதான் தடுத்தாலும் சரி, அவர் என்னை பார்க்க வருவாரு. அப்ப நான் சொல்லி கொடுப்பேன். சரி, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அத்தை? நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிதானே? உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவீங்க, அதை நான் சரி சரின்னு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நானும் இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இந்த அணுக்கு இல்ல அத்தை.
இப்போ உன்னை என்ன சொல்லிட்டாங்கன்னு இப்படி நீலி கண்ணி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க? இப்படியே அழுதுகிட்டு கீழே போனோம். என் மாமியார் இருப்பாங்க, என் மொவன் இருப்பான், இவங்க கிட்ட எல்லாம் என்னை பத்தி கெட்ட விதமா சொல்லி வைக்கணும் அப்படித்தானே? ஆடி மாசம் அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுருக்குன்னா அங்கன இருமான்னு சொன்னேன். இதுல என்னடி நீ தப்பு கண்டுட்டா, இல்ல என்ன தப்பு கண்டுட்டுன்னு கேக்குறேன். என் மொவலா இருந்தாலும் நீ இதுதான் சொல்லியிருப்பேன். ஆமா, ஆம்பளைங்க நம்மள பாக்க வராங்கன்னா அது தனி. நீ எவ்வளவு தைரியம் ஆக இருந்திருந்தா அங்க இருந்து நீ இங்க வந்திருப்பிய. இதுல இருந்து தெரியுது உன்னுடைய ஆக்கம்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு. இதுல பேச வந்துட்டா ஒழுக்கமா.
ஒழுக்கத்தை பத்தி குறை சொல்லாதீங்க அத்தை.
அதான் தெரியுதே உன் ஒழுக்கத்தை, உன் அம்மா வளர்த்த வளர்ப்பு லட்சணம்.
அப்படின்னு பார்த்தா உங்க வளர்ப்பு அப்படிதான் இருக்கு. நான் அவரை பார்க்க வந்ததை விட அவருதான் என்ன பார்க்க வந்தது ரொம்ப ரொம்ப அதிகம். அப்ப உங்க பையன் ஒழுக்கம் தப்பா இருக்குன்னு சொல்றீங்களா அத்தை? சொல்லுங்க அத்தை.
யார பத்தி என்னடி வார்த்தை பேசுற?
நிறுத்துங்க அத்தை, போதும். சும்மா அழுதுகிட்டே இருப்பேன்னு நினைச்சீங்களா? இதுக்கு மேல உங்களை மாதிரி பேச கூட எனக்கு அசிங்கமா இருக்கு.
திமிரு, உடம்பு ஃபுல்லா திமிரு. ஒரு மாமியாருன்னு மரியாதை இருக்கா? பேசுற விதமும் நடந்துக்கிற விதமும். ஏதோ கோவத்துல பேசுறாங்கன்னா சரிங்கன்னு கேட்டுட்டு போனோம்னு கொஞ்சம் கூட பொறுமை இல்லை. எல்லா விஷயத்திலயும் அரையும் குறையமா தான் வளர்த்து வச்சிருக்கா. எல்லாம் அவளை சொல்லணும், வளர்த்த லட்சணம் அப்படி இருந்தா வேற என்னத்த பண்ணுறது? எல்லாம் என் தலையெழுத்து. எனக்கு வந்ததும் அப்படிதான் இருக்கு, வாச்சதும் அப்படிதான் இருக்கு. என்னத்தை தான் சொல்லி தீக்கிறதுன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுமா. இன்னும் 2 வாரம் தானே இருக்கு, இங்க தானே வந்தாகணும். அப்ப இருக்கு. நானும் என் மொத மாதிரி மொத மாதிரி நினைச்சு இவளை எந்த அளவுக்கு தாங்க செஞ்சேன். ஏதோ கோவத்துல வார்த்தை விட்டுட்டேன், அதுக்காண்டி இப்படியா? இல்ல நான் கேட்கேன், நம்ம பெரிய மகாராணி ஒரு ஒரு முறையும் நாங்களே போயிட்டு உங்க காலில் விழணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல. சி, சின்னதான் ஜென்மமோ இதெல்லாம். எப்படி சொல்லிட்டு போறத பாரு. உங்க மொவங்கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு. ஆமா, நல்லா தான். எப்படி அம்மா இந்த மாதிரி எவ்வளையும் பார்த்தது இல்லம்மா நான்லாம். யாராச்சும் பெரியவங்க கோவத்துல பேசுறாங்கன்னா அனுசரிச்சுட்டு போகணும். அதை விட்டுட்டு இந்த அளவுக்கு கோவப்படுவா இவ. இருக்கட்டும், இருக்கு. எவ்வளவு திமிரு இருந்தா உங்க மொவனா என்ன பார்க்க வரான்? முதல்ல உங்க மொவன் ஒழுக்கத்தை கட்டுப்படுத்துங்க, நானும் ஒழுக்கமா தான் இருக்கேன்னு சொல்லாம சொல்லிட்டு போவா. என் மொவனுக்கு இரு இரு, இத சொல்லி எப்படி பிரச்சனை ஆக்குறேன்னு மட்டும் பாரு. சின்ன திமிரா பேசிட்டு போறா. இப்ப என்ன சொல்லிட்டு இவ இவ்வளவு திமிரு பேசிட்டு போறா? ச்சீ, தாட்சாயினி. அத்தை உள்ளதான் இருக்க, வாங்க. தாட்சாயினி மன்னிச்சிருமா, ஏதோ கோவத்துல அனு அந்த மாதிரி பேசிட்டேன்னு நானும் கொஞ்ச நேரம் வார்த்தையை விட்டுட்டேன். ரோசன் தான் சொன்னான் அணுவை கூட்டிட்டு வந்து பேசிக்கிட்டு இருந்தியாமே. சரி, நல்ல விதமா பேசுனியோ. இந்த மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமன்னு சொன்னியோ. நான் ஏன் அப்படி சொல்லணும்? எனக்கு உன்கிட்ட பிடிச்ச விஷயம் பிடிக்காத விஷயமே இதுதான். அப்பப்ப கோவப்பட்டாலும் அது தப்புன்னு தெரிஞ்சா உடனே போயிட்டு மன்னிப்பு கேட்டுருவா. இப்போ உனக்கு தப்புன்னு தெரிஞ்ச உடனே உன் மருமவளை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டிருக்க பத்தியா நீ? இங்கதான் தச்சைனி நிக்கிற. ஆமா, உன்கிட்ட இருந்துதான் நான் இந்த குணத்தை கத்துக்கணும் பாத்துக்கோ. ஆமா ஆமா, இந்த மகாராணி கோச்சிக்கிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு வர கேட்பாங்க போல. சின்னது யோசிச்சுக்கிட்டே இருக்க. ரகு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான் உன்னை, அதான் சரின்ட்டு உன்னை கூட்டிட்டு போலான்ட்டேன்னு வந்தேன். சின்னாச்சத்த ஏதாச்சும் தேவையா?
பாட்டி.
சின்னையா நீயே மேல வந்துட்ட?
ரோஷன் சொன்னா அம்மா கூட அனு பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, அதான் இங்கதான் இருப்பான்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்குள்ள போயிட்டாளா? ட்ரெஸ் மாத்திட்டு வரதுக்குள்ள போயிட்டா. அவளை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரலாம்னு நினைச்சேன். சரி ஓகே, வெளியதான் இருப்பான்னு நினைக்கிறேன். நான் போய் பாக்குறேமா.
ஐயா ரகு நில்லையா?
என்னாச்சுமா, ஏதாச்சும் பிரச்சனையா?
பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்ல. இல்ல தெரியாம தான் கேக்குறேன். இப்படி அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கே, இது நல்லாவா இருக்கு? ஆஸ்பத்திரி இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போலாம். வயசான காலத்துல உன் அப்பா என்னன்னா அங்கனி இங்கனி மீட்டிங் மீட்டிங்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. சரி அதை விடு, ஒரு பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு உன் அக்கா காரியனா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு அவ அலைஞ்சுக்கிட்டு கிடக்கா. அவங்க ரெண்டு பேரும் என்ன பொறுப்பா இருக்காங்க. நீ என்னன்னா எப்ப பாரு ரகு பின்னாடி அனு சுத்துவான் அப்படின்ற பேருக்காண்டியே சுத்துவா போலயே. எப்ப பார்த்தாலும் அனு அனுன்னு அனு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க. இது நல்லாவா இருக்கு சொல்லி? ஊர்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? தாட்சாயினி என்ன பேசுற தாட்சாயினி? சிறுங்க அத்தை, என்னன்னு சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சின்னம்மா என்னாச்சு? நீ எப்பவுமே இப்படி பேச மாட்டியே, யாராச்சும் எதனா சொன்னாங்களா? சொல்லுமா. யாருன்னா என்னமோ சொல்லிட்டு போறாங்க, அவங்க சொல்றதெல்லாம் நீ எதுக்கும்மா காதுல வாங்கிட்டு இருக்க?
அதானே நான் பெத்து வச்சிருக்கிறது அப்படி இருக்கு.
சின்னம்மா யோசிக்கிற?
இங்க பாரு ரகு, இதெல்லாம் நல்லா இல்ல. எப்ப பாரு அனு அனுன்னு அனு பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடக்கிறதெல்லாம். ஆமா, பொண்டாட்டி தாசனா இருக்கிறதெல்லாம் நல்லதுக்கு இல்ல.
இங்க பாருமா, உண்மைய சொல்லணும்னா இத்தனை நாள் அம்மான்ற பொறுப்புல நீ என்ன பாத்துக்கிட்டு வளர்த்துக்கிட்டு இருந்த. ஆனா இதுக்கு மேல என்ன துணைக்கு துணையா இருந்து பார்க்க போறது என் பொண்டாட்டி தான். இதுல வந்து பொண்டாட்டி தாசன் அப்படின்னு பேர் வாங்குறதுல எனக்கு ஒன்னும் அசிங்கமாலாம் இல்லம்மா. நான் அதுல பெருமையா தான் சொல்லிப்பேன். என் பொண்டாட்டிய நான் தாங்குறேன், அதே மாதிரி அவளும் என்ன பாத்துக்க தான் செய்யறா. ஆமா, இதுல யாரு உன்கிட்ட இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா? யாரு பாட்டி சொன்னா?
நானும் இப்பதானே வந்தேன், எனக்கு ஒண்ணும் தெரியல.
சின்னம்மா.
இங்க பாரு ரகு, இதெல்லாம் சுத்தமா நல்லா இல்ல பாத்துக்கோ. அதனாலதான் சொல்றேன். இத சொன்னது யாருன்னு தெரிஞ்சா நீ நம்ப மாட்ட.
யாருமா சொன்னா?
சொல்லிட்டு போனதே அனுதான். அவ தான் தனியா கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போறா. ராத்திரி ஆனா அவங்க வீட்டுக்கு போறியா நீ? இதெல்லாம் நல்ல பழக்கமா சொல்லு.
அது வந்துமா, அது அது
சின்னதா சைனி சொல்ற? ஆமாத்த, இவன் ராத்திரி ஆனா அவளை பாக்குறதுக்கு போறான் போல. எனக்கு எப்படி இது தெரியும் சொல்லுங்க?
அம்மா நீங்க உண்மையை சொல்லுங்க, அனுதான் சொன்னாளா?
ஐயோ கடவுளே, எனக்கு என்ன வேண்டுதலா உங்க ரெண்டு பேருக்குள்ள பொய்ய சொல்லி சண்டை மூட்டி விடணும்னு சொல்லிட்டு சொல்லுல. வேண்டுதலா எனக்கு? எனக்கு எப்படி தெரியும் சொல்லு? எனக்கு யாராச்சும் சொன்னா தானே தெரியும். அவளை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டயாச்சும் சொல்லிட்டு போனியா? அவங்க என்கிட்ட சொல்றதுக்கு சொல்லுல. அவளை பார்க்க போறது நீ மட்டும் தானே பேர் எப்படியும் யாருக்கும் தெரியாம?
அது வந்துமா.
நீ வந்து போயின்னு வார்த்தையை முழுங்கும் போதே தெரியுது. அனுதான் சொல்லிட்டு போனா என்கிட்ட எல்லாத்தையும். நீ அங்க போறதே அவளுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போறா.
அவளாமா அப்படி சொன்னா?
சரி, விளையாட்டுக்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ தான் அப்படி சொன்னா.
அனு ஏன் இப்படி சொல்லிட்டு போனா? அனு எப்பவுமே இப்படி பேச மாட்டாளே. எதுவா இருந்தாலும் என்கிட்ட தானே சொல்லுவா. சிவையா அம்மா கிட்ட எல்லாம் சொன்னா. அதுவும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள பர்சனலா நடக்கிறதெல்லாம் ஏன் அனு அம்மா கிட்ட வந்து சொன்ன நீ? அவங்க சொல்றபடி பார்த்தா நான் வர்றது உனக்கு உன் அம்மாக்கு தவிர வேற யாருக்குமே தெரியாது. சொல்லியிருந்தா ஒண்ணு நீ சொல்லியிருக்கணும், இல்லைன்னா உன் அம்மா சொல்லியிருக்கணும். உன் அம்மா சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நீ தான் சொன்னியா அனு? ஏன் இப்படி பண்ண? நாங்க வர்றது பிடிக்கலன்னா ஓப்பனா சொல்லியிருக்கலாமே. அதை விட்டுட்டு அம்மா கிட்ட வந்து சொல்லியிருக்க.
செய்ய ரகு.
அம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேம்மா.
ஒரு நிமிஷம் ரகு, எனக்கு தெரியுது உனக்கு இது சங்கட்டமா இருக்கு, அம்மா கிட்ட அவ சொல்லிட்டு போனது எல்லாமே எனக்கு புரியுது ரகு. இங்க பாரு, 2 வாரத்துக்கு அங்க இனிமே போவாத ரகு, புரிஞ்சுச்சா? ஆ
இனிமே அனுவை பார்க்க போக மாட்டேம்மா.
ம் சரி போ, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வேலையை பாரு.
ம் சரிங்கம்மா.
என்கிட்டயே வாடி பேசிட்டு போற. எவ்வளவு திமிரு இருந்தா உங்க பையன் என்ன பார்க்க வருவாரு, முடிஞ்சா தடுத்துக்கோங்க. உங்க பையனோட ஒழுக்கம் தான் சரியில்லை, என்னென்ன பேசுன நீ. சிரிக்கடி உனக்கு. தாட்சாயினி என்னத்த என்ன நடக்குதுங்க? என்னத்த இவ்வளவு நேரம் நீங்களும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. இவன் அவளை பாக்குறக்காண்டி நைட்டு யாருக்கும் தெரியாம போயிருக்கான், அது அவளுக்கு பிடிக்கல அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போறா. அவகிட்ட சொல்ல முடியாதுல்ல டைரக்டா, ரகு ஏதாச்சும் தப்பா எடுத்துப்பானோ, ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துருமோன்னு நினைச்சு என்கிட்ட சொன்னான். அதான் சரி நானும் இவன் கிட்ட சொன்னா புரிஞ்சுப்பான்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொன்னேன். உன் அப்பா கஷ்டப்படுறாரு, ரேஸ்மா கஷ்டப்படுறான்ட்டு. இவனுக்கு தான் எதுவும் புரிய மாட்டேங்குதே, அதனாலதான் இப்படி சொன்னேன். சே அத்தை, என்ன தப்பா நினைக்கிறீங்களா நீங்க? அப்படி இல்ல தாட்சாயினி, இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு நடுவுல இப்படி பேசுறது தப்பு தானே. ஐயோ அத்தை, பிள்ளைங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறதுக்கு பதிலா நம்ம இந்த மாதிரி எடுத்து சொன்னோம்னா அவனுக்கும் புரியும் நம்ம பண்ற தப்பு என்னன்னு சொல்லிட்டு இனிமே அந்த மாதிரி நடந்துக்கவும் மாட்டான். அந்த பிள்ளைக்கும் அங்கே கூச்சமா இருக்கும்ல அத்தை. ஒருவேளை அவங்க அம்மாக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும், இல்லைன்னா அக்கம் பக்கத்து வீட்டுல யாருக்காச்சும் தெரிஞ்சிருக்குமா இருக்கும். அவங்க ஏதாச்சும் கேட்க போய் தான் வந்து சொல்ல வந்திருக்கா, இதுக்காண்டி தான் அவ வந்திருக்கா. நீங்க நினைச்ச மாதிரி அணுவை ரகுவை பார்க்கலாம் அவ வரல. என்னமோ சொல்ற, எனக்கு எதுவும் புரியல, நல்லதுக்குன்னும் படல. சரி அவ எங்க? அவ என்ன என்கிட்ட சொல்லிட்டா வந்தா? சொல்லிட்டு போறதுக்கு புரியல மருமவள. ஐயோ அத்தை, அவ நான் போறேன்னு சொல்லிட்டு அப்பவே போயிட்டான்னு சொன்னேன். ம் சரி சரி.